அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் அல் கிராஅத்துல் வாலிஹா அல் ஜுஸ்உல் அவ்வலிலே முப்பத்தி இரண்டாவது பாடத்திலே இருக்கின்றோம். இன்றைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக புதிய வார்த்தைகள், ஒற்றை வார்த்தைகள், அதற்குரிய அர்த்தங்கள் சொல்லப்படும். அதனை நாம் நல்ல முறையிலே மனனம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அல் ஃபியாலுல் முலாஅஃப் என்றால் என்ன? நாம் இதற்கு முன்னால் வந்த பாடங்களிலே, சென்ற பாடங்களிலே நாம் பார்த்தோம். அதாவது ஃபியால் எவ்வாறு வரும், மாலியான ஃபியால் எவ்வாறு வரும், அதனுடைய சீகா எவ்வாறு வரும், முலாரி, அம்ரு, நஹி இது எவ்வாறு வரும், இதனுடைய சீகாக்கள் எவ்வாறு வரும் என்பது சம்பந்தமாக பார்த்துவிட்டு, அதற்கு அடுத்ததாக அல் ஃபியால், ஃபியால் எத்தனை வகைப்படும், இது சம்பந்தமாக தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதிலே அதிலே முதலாவதாக ஃபியாலுல் முஅத்தல், அல் ஃபியாலுல் முஅத்தல், முஅத்தல்லான ஃபியால்கள், இல்லத்துடைய எழுத்துக்களை பெற்ற ஃபியால்களை பற்றி இதற்கு முன்னால் சென்ற பாடங்களிலே நாம் விரிவாக பார்த்தோம். அதுபோல இந்த பாடத்திலே அல் ஃபியாலுல் முலாஃப் என்றால் என்ன, இது சம்பந்தமாக இந்த பாடத்திலே நாம் பார்க்க உள்ளோம். அடுத்ததாக முஹாதசா, இரண்டு நபர்களுக்கு நடுவில் பேச்சுவார்த்தை நடைபெறுவது போன்றும், ஒருவர் கேள்வி கேட்பது போல மற்றொருவர் பதில் சொல்வது போல ஒரு பாவனையில் முசன்னிஃப் அவர்கள் இரண்டு வாக்கியங்கள், ஜும்லாக்களை அமைத்திருப்பார்கள். வரிசையாக ஒரு கேள்வி ஒரு பதில் என்பதாக அமைத்திருக்கிறார்கள். அதனையும் நாம் பார்க்க உள்ளோம். இது முஹாதசா என்பதும் ஒரு பயிற்சி தான். இதன் மூலம் நாம் பயிற்சி பெற வேண்டும் என்பதுதான் முசன்னிஃப் அவர்களின் நோக்கம். சரி, வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம். முதலாவதாக புதிய வார்த்தைகள், ஒற்றை வார்த்தைகள். ஜரசுன் மணி, தக்க தட்டினான், மிதக்கத்துன் சுத்தி, ஃபர்ராஷுன் பணியாளர், ஷம்ம நுகர்ந்தான், கல்ல குறைந்தது, கசுர அதிகமாகியது, ஃபர்ர விரண்டோடினான், முஅல்லகுன் தொங்கவிடப்பட்டுள்ளது. இத்தோடு புதிய ஒற்றை வார்த்தைகள் முடிவடைந்தன. இதற்கு அடுத்ததாக அல் ஃபியாலுல் முதாஅஃப் என்றால் என்ன, இது சம்பந்தமாக பார்ப்போம். ஒரு ஃபியாலின் லாம் கலிமாவும் இன்னும் ஐன் கலிமாவும் ஒரே எழுத்தாக இருப்பது. அதாவது ஃபஅல என்ற ஃபியால் இருக்கிறது, அதனுடைய லாம் கலிமாவும் ஐன் கலிமாவும் ஒரே எழுத்தாக இருப்பது. அதற்கு உதாரணத்தை நாம் பார்ப்போம் என்றால் தக்க என்ற ஃபியால், இதனுடைய அசல் எவ்வாறு இருக்கும்? த க க என்பதாக இருக்கும். தால் என்பது இதிலே ஃபா கலிமா, காஃப் இந்த முதல் காஃப் என்பது ஐன் கலிமா, இரண்டாவது காஃப் என்பது லாம் கலிமா. இந்த ஐன் கலிமாவும் லாம் கலிமாவும் ஒரே எழுத்தாக இருப்பது. எனவே என்ன செய்வார்கள்? இரண்டையும் இணைத்து ஷத்து வைத்து தக்க என்பதாக ஃபியால் உருவாகிவிடும். இந்த ஃபியாலிற்கு அல் ஃபியாலுல் முதாஅஃப் என்பதாக சொல்லப்படும். இது சுலாசி முஜரத், அதாவது மூன்று எழுத்துக்கள் கொண்ட ஃபியால்களுடைய பாடம். இந்த பாடத்திலே மூன்று எழுத்துக்கள் கொண்டதை மட்டும்தான் முசன்னிஃப் அவர்கள் விவரித்துள்ளார்கள். இதற்கு பின்பாக மென்மேலும் பல பாடங்கள் இது சம்பந்தமாக விரிவாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் பெரிய கிதாபுகளில் இது சம்பந்தமாக நாம் பார்த்தோம் என்றால் அதிலே நாம் தெளிவாக நாம் பார்க்க இயலும். இந்த பாடத்திலே முசன்னிஃப் அவர்கள் இவ்வளவு தான் சுருக்கமாகவே கூறியுள்ளார்கள். எனவே நாம் சுருக்கமாகவே பார்க்கின்றோம். சரி, வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம். அத்தர்சு ஸாபிஉ வல் இஷ்ரூன, இருபத்தி ஏழாவது பாடம். ஹாதா ஜரசுன் கபீருன், இதுவாகிறது பெரிய மணியாக இருக்கிறது. ஹாதா என்பது முபுததா, ஜரசுன் என்பது மௌசூஃப், கபீருன் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹாதா என்ற முபுததாவினுடைய ஹபராக ஆகிறது. அடுத்ததாக ஹுவ முஅல்லகுன் பில் அமூதி, ஹுவ என்பது அந்த ஜரஸை பார்த்து, அதாவது அந்த மணியை பார்த்து மீளுகிறது. ஹுவ அதுவாகிறது, அந்த மணியாகிறது. முஅல்லகுன் தொங்க விடப்பட்டுள்ளது. பில் அமூதி அந்த குச்சியிலே, அந்த கம்பத்திலே. அமூத் என்றால் கம்பம், குச்சி என்பதாக சொல்லப்படும். அந்த கம்பத்திலே, இந்த பாவிற்கு லே ஃபீயுடைய அர்த்தம் வைத்தால் சரியாக இருக்கும். அந்த கம்பத்திலே அந்த மணியாகிறது தொங்கவிடப்பட்டுள்ளது. ஹுவ என்பது முபுத்ததா, முஅல்லகுன் என்பது ஹபர், பி ஜார் அல் அமூதி என்பது மஜ்ரூர். பி ஜானிபிஹி அதனுடைய ஓரத்திலே மிதக்கத்துன் சுத்தி, ஒரு சுத்தி இருக்கிறது, ஒரு சுத்தி இருக்கிறது. பி ஜார் ஜானிப் என்பது மஜ்ரூர் முலாஃப், ஹி என்பது முலாஃப் இலைஹி. இவை அனைத்தும் சேர்ந்து ஹபரே முகத்தம். இந்த பி என்பது இஸ்தகர்ர என்ற ஃபியாலோடு தாலுக்காக இருக்கும். இந்த அனைத்தும் சேர்ந்து இஸ்தகர்ர தாலுக் இவை அனைத்தும் சேர்ந்து, அதாவது இஸ்தகர்ர என்று சொன்னால் இருக்கிறது, இருக்கிறது என்ற அர்த்தத்தோடு சம்பந்தமாகி இவை அனைத்தும் சேர்ந்து முபுத் இதனுடைய ஹபராக இருக்கும். மிதக்கத்துன் என்பது முபுத்ததா, இவை அனைத்தும் சேர்ந்து ஹபரே முகத்தம், மிதக்கத்துன் என்பது முபுத்ததா. அல் ஃபர்ராஷு எதுக்குல் ஜரச பில் மிதக்கதி. அல் ஃபர்ராஷு பணியாளர், எதுக்கு தட்டினார், அல் ஜரச அந்த மணியை, பில் மிதக்கதி அந்த சுத்தியை கொண்டு அந்த மணியை அந்த பணியாளர் தட்டினார், தட்டுகிறார். எதுக்கு என்ற அல் ஃபர்ராஷி என்பது முபுத்ததா, எதுக்கு என்பது ஹபர், இன்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது தக்க எதுக்கு, இந்த ஃபியாலிற்கு அல் ஃபியாலுல் முலாஃப் என்பதாக சொல்லப்படும். இது முலாரியான ஃபியாலாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் ஜரச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. பிஜார் அல் மிதக்கதி என்பது மஜ்ரூர். ஃபயஹ்ருஜு தில்மீது வல் முஅல்லிமு மினல் ஃபஸ்லி. எனவே ஃபயஹ்ருஜு எனவே யஹ்ருஜு தில்மீது அந்த மாணவர்கள் வெளியேறினார்கள், அந்த மாணவன், வல் முஅல்லிமு இன்னும் அந்த ஆசிரியர், மினல் ஃபஸ்லி அந்த பாட அறையிலிருந்து யஹ்ருஜு வெளியேறினார்கள், வெளியேறுகிறார்கள்.
ஃபயஹ்ருஜு ஃபா என்பது ஃபா இஸ்தினாஃபுடைய ஃபாவாக இருக்கிறது. யஹ்ருஜு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. அத்தில்மீது என்பது ஃபாயில் வாவ், இந்த தில்மீது என்பதிலே அத்து ஃபல் முஅல்லிமு என்பதும் யஹ்ருஜு என்பதினுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் ஃபஸ்லி என்பது மஜ்ரூர். அத்தில்மீது யத்ஹபு இலா ஃபஸ்லின், அந்த மாணவனாகிறவன் ஒரு பாட அறையின் பக்கம் செல்கிறான். அத்தில்மீது என்பது முப்ததா, யத்ஹபு என்பது ஹபர் இன்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது காயிப் தஹப யத்ஹபு என்பதிலிருந்து வந்தது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. இலா ஜார் ஃபஸ்லின் என்பது மஜ்ரூர். வல் முஅல்லிமு ஆசிரியர், அந்த ஆசிரியர் யத்ஹபு இலா ஃபஸ்லின் ஆஹர, அவர் வேறு ஒரு பாட அறையின் பக்கம் செல்கிறார். வல் முஅல்லிமு என்பது வாவ், இது ஜும்லா மீது அத்துஃபாக இருக்கும். அல் முஅல்லிமு என்பது இது முப்ததாவாக இருக்கிறது. யத்ஹபு என்பது ஹபர் இன்னும் ஃபிஅலை முதாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹபு என்பதிலிருந்து வந்தது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற தமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. இலா ஜார் ஃபஸ்லின் என்பது மஜ்ரூர். ஃபஸ்லின் என்பது மௌசூஃப், ஆஹர என்பது சிஃபத். ஆஹர என்பது இது நசபின் மீது மபனியாக இருக்கிறது. எனவே இது நசபு நசபு பெற்று வந்துள்ளது. அடுத்ததாக அத்தில்மீது யத்ஹபு பஅத தர்சி இலா ஜுனைனத்தில் மத்ரஸதி. அத்தில்மீது அந்த மாணவன் யத்ஹபு செல்கிறான், பஅத தர்சி அந்த பாடத்திற்கு பின்னால், இலா ஜுனைனத்தில் மத்ரஸதி அந்த பாடசாலையின் தோட்டத்தின் பக்கம் அவன் செல்கிறான். அத்தில்மீது என்பது முப்ததா, யத்ஹபு என்பது ஹபர் இன்னும் ஃபிஅலே முலாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹபு என்பதிலிருந்து வந்தது. இது காயிபாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற தமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. பஅத என்பது முலாஃப், அத்தர்சி என்பது முலாஃப் இலைஹி. இலாஜார் ஜுனைனதி என்பது மஜ்ரூர், முலாஃப் அல் மத்ரஸதி என்பது முலாஃப் இலைஹி.
வயன்லுரு இலா ஷஜரத் இலா ஷஜரத்தில் வருதி, இன்னும் அந்த ரோஜா செடியின் பக்கம் அவன் பார்க்கிறான். வயன்லுரு வாவ் என்பது ஜும்லாவின் மீது ஆத்திஃப், யன்லுரு என்பது ஹபர், என்புரு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. நவர யன்லுரு என்பதிலிருந்து வந்தது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது, ஃபாயிலாக உள்ளது. இலா ஜார் ஷஜரதி என்பது மஜ்ரூர், முலாஃப் அல் வருதி என்பது முலாஃப் இலைஹி. ஃபயக்ருபு பிஹா, எனவே அதற்கு அருகா அதன் அதனின் பக்கம் நெருங்கினான். மின் என்பதுக்கு இலா என்ற அர்த்தம் வைத்தால் சரியாக இருக்கும். ஃபயக்ருபு மின்ஹா, அதனின் பக்கம் நெருங்கினான். ஃபயக்ருபு ஃபா என்பது இஸ்தீனாஃபாக இருக்கும். யக்ருபு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது கரப கருப யக்ருபு என்பதிலிருந்து வந்தது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகாவாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. மின் ஜார் ஹா என்பது மஜ்ரூர். வயக்திஃபுல் வர்தத, இன்னும் அந்த ரோஜா பூவை பறிக்கிறான். வா என்பது ஜும்லாவின் மீது ஆத்துஃப், யக்திஃபு என்பது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. இது கதஃப யக்திஃபு என்பதிலிருந்து வந்தது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் வர்தத என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. வயஷும்முஹா, இன்னும் ஹா என்பது அல் வருதத்தை பார்த்து மீளும் அந்த பூவை அவன் நுகர்ந்தான். வா என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப், யஷும்மு ஹா ஷம்ம யஷும்மு, இது ஃபியாலுல் முலாஅஃபாக இருக்கிறது. அல் ஃபியாலுல் முலாஅஃபாக இருக்கிறது. ஷம்ம நுகர்ந்தான், வய இன்னும் அதனை அவன் நுகர்கிறான். வா என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப், யஷும் என்பது இது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஷம்ம யஷும்மு என்பதாக. இது ஃபியாலுல் முலாஅஃபாகவும் இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹா என்பது ஹுவ என்ற லமீர் ஆகிறது, ஃபாயிலாக உள்ளது. ஹா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. அடுத்ததாக காலல் புஸ்தானியு லித்தில்மீதி, அந்த தோட்டக்காரர் அந்த மாணவனுக்கு கூறினார். கால என்பது ஃபிஅலாக இருக்கிறது, அல் புஸ்தானியு என்பது ஃபாயிலாக இருக்கிறது, லீஜார் அத்தில்மீதி என்பது மஜ்ரூர். அல் வருது யகில்லு ஃபி ஹாத ஸமனி, இந்த காலத்திலே அல் வர்து யகில்லு ஃபி ஹாதஸ் ஸமனி, இந்த காலத்திலே அந்த ரோஜாவாகிறது குறைந்து விடுகிறது, குறைகிறது. வயக்சுரு இன்னும் அதிகமாகிறது. ஃபி ஜமனின் ஆஹர வேறு ஒரு காலத்திலே அதிகமாகிறது. அல் வருது என்பது முபுத்ததா, யகில்லு என்பது ஹபர், இன்னும் ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. இது கல்ல யகில்லு என்பதிலிருந்து வந்தது. கல்ல என்பது இது அல் ஃபியாலுல் முதாஅஃப் ஆக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற தமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. ஃபீ ஜார் ஹாதா என்பது மஜ்ரூர் முபுத்ததா, அஸ்ஸமனி என்பது ஹபர். வயக்சுரு ஃபீ ஜமனின் ஆஹர, வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப், யக்சுரு என்பது கசூர யக்சுரு என்பதிலிருந்து வந்தது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. ஃபீ ஜார் ஜமனின் என்பது மஜ்ரூர் மௌசூஃப், ஆஹர என்பது சிஃபத். இது நசபின் மீது மபனியாக இருக்கிறது. அடுத்ததாக காலத்தில் மீது லில் புஸ்தானியி, அந்த மாணவன் அந்த தோட்டக்காரனுக்கு கூறினான். கால என்பது முபுத்ததா, இது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. அத்தில் மீது என்பது ஃபாயிலாக இருக்கிறது. லீஜார் அல் புஸ்தானியி என்பது மஜ்ரூர். ஐனல் வர்தத்துல் கபீரத்து, அந்த பெரிய ரோஜா பூ எங்கே இருக்கிறது? ஐனா என்பது இஸ்மு இஸ்திஃபாம், அல் வர்தத்து என்பது மௌசூஃப், அல் கபீரத்து என்பது சிஃபத். காலல் புஸ்தானியு, அந்த தோட்டக்காரர் கூறினார். ஜா ரஜுலுன், ஒரு மனிதன் வந்தான். வசரக என்னும் திருடினான். தில்கல் வருதத்தல் கபீரத, அந்த பெரிய ரோஜாவை அவன் திருடினான், திருடிவிட்டான். வஃபர்ர இன்னும் விரண்டோடி விட்டான். ஜா என்பது ஃபியாலை மாதியாக இருக்கிறது. ரஜுலின் என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. வாவ் என்பது இந்த ஜும்லாவின் மீது அத்துஃப். சரக என்பது ஃபியாலை மாதியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. தில்க ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. தில்க என்பது இது முபுத்ததா, அல் வர்தத என்பது மௌசூஃப், அல் கபீரத என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து தில்க என்ற முபுத்ததாவினுடைய ஹபராக ஆகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து சரக என்ற ஃபியாலினுடைய மஃஊலாக இருக்கிறது. வாவ் ஜும்லாவின் மீது அத்து. ஃபர்ர என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இத்தோடு பாட சுருக்கத்திலே நாம் முதலாவது பகுதியை முடித்துவிட்டோம். அதாவது அல் ஃபியாலுல் முலாஃப் சம்பந்தமாக இதுவரை நாம் பார்த்தோம்.
இப்பொழுது அதனுடைய தொடரிலே முசனிஃப் அவர்கள் முஹாதசா என்ற அடிப்படையில் கேள்வி பதில்களை அமைத்துள்ளார்கள். அதனையும் நாம் பார்க்க போகிறோம். முஹாதசத்துன் பேச்சுவார்த்தை. மை யதுக்குல் ஜரச, யார் அந்த மணியை தட்டுகிறார்? மண் என்பது ஹர்ஃப் இஸ்திஃபாம், எதுக்கு என்பது ஃபியாலை முதாரியாக இருக்கிறது, இன்னும் ஃபியாலுல் முதாஅஃபாகவும் இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் ஜரச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. அல் ஃபர்ராஷு எதுக்குல் ஜரச, அந்த பணியாளர் அந்த மணியை தட்டுகிறார். அல் ஃபர்ராஷ் என்பது முப்ததா, எதுக்கு என்பது ஹபர், இன்னும் ஃபியாலை முதாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இது இன்னும் சொல் இன்னும் ஃபியாலுல் முதாஅஃபாகவும் இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் ஜரச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. அடுத்ததாக ஐயு ஜரசின் எதுக்குல் ஃபர்ராஷ, எந்த மணியை அந்த பணியாளர் தட்டுகிறார்? ஐயு என்பது முதாஃப், ஜரசின் என்பது முதாஃப் இலைஹி, எதுக்கு என்பது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. இது தக்க எதுக்கு என்ற ஃபியாலில் இருந்து வந்தது. இது ஃபியாலுல் முதாஅஃபாகவும் இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் ஃபர்ராஷ என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. எதுக்கு என்பது இல்லை, எதுக்கு என்பது ஃபியாலுல் முதாரியாக இருக்கிறது. அல் ஃபர்ராஷு என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஐய ஜரசின் எதுக்குல் ஃபர்ராஷ, எந்த மணியை அந்த பணியாளர் தட்டுகிறார்? ஐய ஜரசின் எதுக்குல் ஃபர்ராஷு, எந்த மணியை அந்த பணியாளர் தட்டுகிறார்? ஐய என்பது முலாஃப், ஜரசின் என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மஃஊல் முகத்தம், அதாவது இந்த ஃபியாலினுடைய மஃஊலாக இருக்கிறது. எதுக்கு என்பது ஃபியாலை முதாரியாக இருக்கிறது. தக்க எதுக்கு என்பதிலிருந்து வந்தது. இது காயிபாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அல் ஃபர்ராஷு என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. அல் ஃபர்ராஷு எதுக்குல் ஜரசல் கபீர, அந்த பணியாளர் அந்த பெரிய மணியை தட்டுகிறார். அல் ஃபர்ராஷ் என்பது முபுத்ததா, எதுக்கு என்பது ஹபர், இன்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகாவாக இருக்கிறது. தக்கா எதுக்கு என்பது ஃபியாலுல் முலாஃபாகவும் இருக்கிறது. இது ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் ஜரச என்பது முலா மௌசூஃப், அல் கபீர என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து எதுக்கு என்ற ஃபியாலே முலாரியினுடைய மஃஊலாக ஆகிறது. பி ஐ ஷையின் எதுக்குல் ஜரச ஹுவ, அவர் எந்த பொருள் எந்த பொருளை கொண்டு அந்த மணியை தட்டுகிறார். பி ஐ என்பது பி ஜார், ஐ என்பது மஜ்ரூர், முலாஃப், ஷெயின் என்பது முலாஃப் இலைஹி. எதுக்கு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. தக்க எதுக்கு என்பதிலிருந்து வந்தது. இது ஃபியாலுல் முலாஃபாகவும் இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் ஜரச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது இது ஃபாயிலாக இருக்கிறது. எதுக்கு என்பதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. பி ஐ ஷெயின் எதுக்குல் ஜரச, பி ஜார் ஐ என்பது மஜ்ரூர், முலாஃப், ஷெயின் என்பது முலாஃப் இலைஹி. எதுக்கு என்பது இது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. தக்க எதுக்கு என்பதிலிருந்து வந்தது. அல் ஜரச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. எதுக்கு என்பதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஹுவ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஹுவ எதுக்குல் ஜரச பில் பிதக்கதி, அவன் அந்த மணியை அந்த சுத்தியலை கொண்டு தட்டுகிறார். ஹுவ என்பது முபத்ததா, எதுக்கு என்பது ஹபர் இன்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா தக்க எதுக்கு. இது அல் ஃபியாலுல் முலாஅஃபாகவும் இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் ஜரச என்பது மஃஊலாக இருக்கிறது. பி ஜார் அல் மிதக்கதி என்பது மஜ்ரூர். பி ஐ மிதக்கத்தின் எதுக்கு, எந்த எந்த சுத்தியை கொண்டு அவர் அடிக்கிறார். பி ஐ என்பது பிஜார், ஐ என்பது மஜ்ரூர், முலாஃப், பிதக் மிதக்கத்தின் என்பது முலாஃப் இலைஹி. இந்த எதுக்கு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. எதுக்கு பில் மிதக்கதி சகீரதி, அவர் அந்த சிறிய சுத்தியலை கொண்டு தட்டுகிறார். எதுக்கு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. தக்கா எதுக்கு இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகாவாக இருக்கிறது. ஹுவ என்ற தமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. பி ஜார் அல் மிதக்கதி என்பது மஜ்ரூர், இன்னும் மௌசூஃபாக இருக்கிறது. அஸ் சகீரதி என்பது சிஃபத்து.
ஐனல் ஜரசுல் கபீரு, அந்த பெரிய மணியாகிறது எங்கே இருக்கிறது? ஐன என்பது இஸ்மு இஸ்திஃபாம், அல் ஜரசு என்பது மௌசூஃப், அல் கபீரு என்பது சிஃபத். அல் ஜரசுல் கபீரு முஅல்லகுன் பில் அமூதி, அந்த பெரிய மணியாகிறது முஅல்லகுன் தொங்கவிடப்பட்டுள்ளது, அந்த கம்பத்திலே தொங்கவிடப்பட்டுள்ளது. அல் ஜரசு என்பது மௌசூஃப், அல் கபீரு என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா. மஅல் முஅல்லகுன் என்பது ஹபர், பி ஜார், அல் அமூதி என்பது மஜ்ரூர். ஐனல் மிதக்கத்து சகீரத்து, அந்த சிறிய சுத்தியலாகிறது, சுத்தியல் எங்கே இருக்கிறது? ஐன என்பது இஸ்மு இஸ்திஃபா, மிதக்கத்து என்பது மௌசூஃப், அஸ்-சகீரத்து என்பது சிஃபத். அல் மிதக்கத்து சகீரத்து பிஜானிபில் ஜரசி, அந்த சிறிய சுத்தியலாகிறது அந்த மணிக்கு அருகாமையிலே இருக்கிறது. இந்த பாவிற்கு லே பி என்ற அர்த்தம் வைத்தால் சரியாக இருக்கும். அல் மிதக்கத்து என்பது மௌசூஃப், அஸ் சகீரத்து என்பது சிஃபத், பி ஜார், ஜானிபி என்பது மஜ்ரூர் முலாஃப், அல் ஜரசி என்பது முலாஃப் இலைஹி. இத்தோடு இன்றைய பாடமாகிறது முடிவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவிலே காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.